இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இறைவா, உம்முடைய திருமகனுடைய உடலை எங்களுக்கு உணவாக கொடுத்து நாங்கள் ஞானத்தோடு வாழ எங்களுக்கு தேவையான அருளையும் ஆசீர்வாதத்தையும் நாள்தோறும் கொடுக்கின்றவரே, நீர் கொடுக்கின்ற ஆசீர்வாதங்களுக்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், நாம் ஞானம் உள்ளவர்களாக நல்வாழ்க்கை வாழ வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றது. இரண்டாம் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், அதுவும் ஞானத்தை பற்றி பேசி நாம் குடிபோதையில் வாழக்கூடாது, நன்னெறிகளோடு வாழ வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றது. நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூறுகின்றார், விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவு நானே. இந்த உணவை எவராவது உண்டால் அவர் என்றுமே வாழ்வார். என் சதையை உணவாக கொடுக்கிறேன், அதை உலகு வாழ்வதற்காகவே கொடுக்கின்றேன் என்று இறைமகன் இயேசு கிறிஸ்து நமக்கு தெல்லம் தெளிவாக அவருடைய உடலை நமக்கு கொடுத்து வாழ வைப்பார் என்பதை விளக்குகின்றார். அதே போல இயேசு இறப்பதற்கு முன்பாக திவ்ய நற்கருணை என்னும் அருட்சாதனத்தை உண்டாக்கி இதை என் நினைவாக செய்யுங்கள் என்று கூறி நிரந்தரமாக அவருடைய அருள் பிரசன்னத்தை வெளிப்படுத்தி திவ்ய நற்கருணை வழியாக நமக்கு பல அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிற இறைவனாக இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இயேசுவை உணர்வோம், நம் கடவுளை உணர்வோம், தூய ஆவியை உணர்வோம். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகளை எல்லாம் ஆண்டவரிடத்திலே ஒப்பு கொடுப்போம். இதோ குடும்பத்தில் வாழ்கிற மக்களுக்காக ஜெபிப்போம், நோயால் அவதிப்படுகிற மக்களுக்காக ஜெபிப்போம், இளையோர்களுக்காக ஜெபிப்போம், கஷ்டத்தில் கடன் தொல்லையில் வாழ்கிற மக்கள் விடுதலையாக ஜெபிப்போம். ஆண்டவரே, நீர் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்தி அருளும். ஆண்டவரை நோக்கி நம்முடைய தனிப்பட்ட தேவைகளுக்காக ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.